தமிழர் பகுதியில் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்ட பெண், நடந்தது என்ன? சுமந்திரனுக்கு கண்ணில்லையா? ஏழு மாதங்கள் கடந்து விளக்க கடிதம். மில்லியன் கணக்கில் பண மோசடி, சிக்கிய அரசாங்க அதிகாரிகள். யாழ் நபரின் தலைவிதியை மாற்றிய கோர விபத்து, சோகத்தில் தவிக்கும் குடும்பம். இலங்கையை நிலைகுலைய வைக்க உள்ள அமெரிக்கா, பல தொழிற்சாலைகள் மூடப்படும் ஆபத்து. பட்டலந்த வதைக்கூடம் தொடர்பில் சிஐடியில் மனு தாக்கல். ஏஐ பயன்படுத்தி பெண்களின் போலிப்படங்களை உருவாக்கியவர் கைது. முல்லைத்தீவில் நேற்று தினம் ஒரு இளம் பெண்ணை வீதியில் வைத்து பலர் முன்னிலையில் ஒரு ஆண் மிக மூர்க்கத்தனமாக கொட்டான் தடியொன்றினால் தாக்கும் காணொளி சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் கன்னிவெடி அகற்றும் நிறுவனத்தில் கன்னிவெடி அகற்றும் பணியாளராக பணிபுரியும் பெண்ணொருவரே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகி இருந்ததாக கூறப்படுகிறது. குறித்த கடமை முடித்து வீட்டுக்கு வரும் போதே பேருந்திலிருந்து இறங்கிய வேளை வீதியில் வைத்து இளைஞர் ஒருவர் பெண்ணின் முடியை பிடித்து காட்டுமிராண்டித்தனமாக தாக்கியுள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட நபர் முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் போலீஸ் பிரிவில் உள்ள சின்னசாளம்பன் கிராமத்தில் வசிப்பவர் என கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் உடனடி விசாரணைகளை மேற்கொள்வதோடு பெண்களுக்கு எதிரான அனைத்து வன்முறைகளும் ஒழிக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள வேட்பாளர் சஜித்தை ஆதரிக்கவில்லை என திருகோணமலை மாவட்ட தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களுக்கு ஏழு மாதங்கள் கடந்து விளக்க கடிதம் அனுப்பும் சிங்கள தேசியவாதி சுமத்ரனின் அடாவடி. இன்று திருகோணமலையில் உள்ள தமிழ் தேசியவாதிகள் பலருக்கு ஜனாதிபதி தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட்டு அரியநேத்திரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்தது தொடர்பாக இவ்வாறு விளக்கம் கேட்டு எழுதப்பட்ட கடந்த இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இடப்பட்ட கடிதங்கள் பதிவு தபாலில் வந்துள்ளதாக ஒரு உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதனையிட்டு கருத்து கூறிய அந்த தமிழரசு கட்சி உறுப்பினர், தாம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் திருகோணமலை மாவட்ட இலங்கை தமிழ் அரசு கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான குகதாசன் ஐயா கூறியபடி அரியநேந்திரனை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரித்தோம். குகதாசன் ஐயாவும் அரியநேத்திரனை ஆதரித்தார். சங்கு சின்னத்தை ஆதரித்து கருத்தரங்கு நடாத்தினார். ஊடக அறிக்கையும் விட்டார். அவரின் சொற்படிதான் நாமும் கொள்கைக்காக தமிழர் ஒருவரை ஆதரித்தோம். அந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு பொது தேர்தலில் தமிழரசு கட்சி பிரதான வேட்பாளரான குகதாசன் ஐயாவை ஆதரித்து வீட்டு சின்னத்திற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தோம். அவர் வெற்றி பெற்றார். இப்போது திடீரென ஏழு மாதம் கடந்து என்ன கணக்கில் விளக்கம் கேட்டு உந்த சுமத்ரன் கடிதம் அனுப்புகிறார். எங்களை tamil பொது வேட்பாளராக ஆதரிக்க சொன்ன குகதாசன் ஐயாவிற்கு பாராளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக சீட் கொடுத்தவரே இந்த சுமந்திரன் தானே, அவருக்கு ஏன் நடவடிக்கை இல்லை? அவரை எம்பியாக்கியது நாங்கள் தான், அது தவறா? அப்படியானால் முதுகெலும்பு இருந்தால் குகதாசன் ஐயாட எம்பி வேலையை பறிக்க முடியுமா? இப்போது உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் தமிழரசு கட்சிதானே ஆதரிக்கின்றோம். கண்ணிலையா பதில் பொதுச் செயலாளர் சுமந்திரனுக்கும் பதில் தலைவர் சிவஞானத்திற்கும் இப்படியாக கேடுகெட்ட செயலால் உள்ளூராட்சி தேர்தலில் எந்த சபைகளும் திருகோணமலையில் மட்டுமல்ல, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, வன்னி, அம்பாறை, வவுனியா, மன்னார் மாவட்டமெல்லாம் மண் கவ்வுவது தப்பாது. ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் எம்பி எலெக்ஷனில் மண் கவ்வினது போதாதா எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அவர் தமது பெயரை குறிப்பிட வேண்டாம் என்றும் இந்த தமிழரசு கட்சிக்கு எவரும் உள்ளூராட்சி கணக்கில் வாக்கு போட வேண்டாம் எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அந்த தமிழரசு கட்சி திருகோணமலை மாவட்ட உறுப்பினர். இலங்கை ஆயுர்வேத மருந்து கூட்டு தாபனத்தின் கணனி மென்பொருள் அமைப்பில் உள்ள தரவுகளை மாற்றி பண மோசடி செய்த குற்றச்சாட்டின் கீழ் சந்தேக நபர்கள் இருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூட்டுத்தாபனத்தின் கணனி மென்பொருள் அமைப்பில் உள்ள தரவுகளை மாற்றியதனூடாக காசோலையை பயன்படுத்தி பண மோசடி செய்ததாக மகரகம நாவின்ன பகுதியில் அமைந்துள்ள இலங்கை ஆயுர்வேத மருந்து கூட்டுத்தாபனத்தின் பொது முகாமையாளர் கடந்த இருபதாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதன்படி நடாத்தப்பட்ட விசாரணையின்படி பணத்தை மோசடி செய்த சந்தேக நபரும் அவருக்கு உதவிய இரண்டு பெண் சந்தேக நபர்களும் கடந்த முதலாம் திகதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் களனி பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்றும் ஏனைய இரு பெண்களும் இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய களனி பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் பிரதான சந்தேக நபர்கள் மற்றும் பெண் ஒருவர் நேற்று நுகேகொட நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு பதினோராம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு கோரி முன்னிலை சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், பட்டலந்த வதை முகாம் போன்ற பல வதை முகாம்களில் நடந்த கொடூரங்கள் தொடர்பில் இதுவரை ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவித்து வந்த போதும் அதை கவனத்தில் கொள்ளவில்லை. ஆகையால் இன்று சிஐடியில் மனு ஒன்றை கையளித்துள்ளேன். வதை முகாம் தொடர்பில் உடனடியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர் கைது செய்யப்பட வேண்டும். கண்முன் நடந்தேறிய கொடூரங்களையே தெரிவித்திருந்தேன். பல வருடங்களாக ராணுவ காவல்துறை பிரிவின் நிரந்தர புகைப்பட கலைஞராக பணியாற்றியுள்ளேன். கொழும்பிலிருந்த வதை முகாம்கள் மற்றும் பட்டலந்த வதை முகாமுக்கு கைது செய்யப்பட்டு கொண்டுவரப்பட்ட நபர்கள் கண்முன்னே சித்திரவதை அளித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்திருந்தேன். முன்னாள் பதில் காவல்துறை மா அதிபர் சற்குணராஜா ஆகியோர் சீருடையில் உள்ள நபர் ஒருவர் இவற்றை வெளிப்படுத்துவது குற்றம் என தெரிவித்திருந்தார்.
அன்று பட்டலந்த வதை முகாமில் கொல்லப்பட்டவர்களின் தரப்பினரே தற்போது ஆட்சியில் உள்ளனர். அறுபதாயிரம் உயிர்கள் பறிக்கப்பட்டமைக்கு நீதி வழங்க வேண்டிய காலம் இது. ஆகையால் உடனடியாக பட்டலந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். அவர் எடுத்த முடிவால் நாட்டின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளிவிவரவியல் துறையின் பேராசிரியர் வசந்த் அதுகோரல தெரிவித்துள்ளார். இந்த முடிவு சில தொழிற்சாலைகளை மூடுவதற்கு வழிவகுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் உள்ள இருபத்தி ஐந்து நாடுகள் மீது நாளைய தினம் முதல் வரிகளை விதிக்க உள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் பத்து சதவீதம் குறைந்தபட்ச வரியை ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்கா இலங்கையிலிருந்து மூன்று பில்லியன் டாலர்களுக்கு மேல் இறக்குமதி செய்தது. இந்த புதிய வரிகள் விதிக்கப்படுவது இலங்கை பொருளாதாரத்திற்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மாற்றுச் சந்தையை தேடுவதன் மூலம் அமெரிக்காவின் வரி நெருக்கடியை சமாளித்துக் கொள்ள வாய்ப்புள்ளதாக அமையும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இலங்கையிலிருந்து அதிகளவான ஆடைகள் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் ஏனையின் வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் நபரொருவர் படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளதுடன் விபத்தில் குறித்த நபரின் கால் அகற்றப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்து பாரவூர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு பாரவூர்தி மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து சம்பவம் குறித்து அனுராதபுரம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி இரண்டு பெண்களின் போலி ஆடையின்றிய படங்களை உருவாக்கினார் என்று குற்றம் சுமத்தப்பட்டு அனுராதபுரத்தைச் சேர்ந்த இருபது வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இந்த படங்கள் இணையத்தில் பரவலாக பரப்பப்பட்டதால் குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையை தொடர்ந்து அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஏப்ரல் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.